தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம முதலாவதாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் ashwath marimuthuவோட படைப்பில் Pradeep Ranganathanோட நடிப்பில் ஒரு தமிழ் படமாக இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்கில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய டிராகன் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் முழுசாக பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே இணையத்தில் வந்து மிகப்பெரிய உருட்டு ஒன்று போயிட்டு இருந்தது. அது என்னன்னா, இந்த படம் கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்து வெளிவந்த டான் படத்தோட ஒட்டியே தான் இருக்கும், அந்த படத்தை அப்படியே காப்பி அடித்து தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான தவறான தகவல்கள் போயிட்டு இருந்தது. சரி, அதெல்லாம் பொய்யாக்கும் வண்ணமாக இந்த படம் இருக்கா இல்லையா அப்படின்னு தான் நாம் தேட்டருக்கு போய் பார்த்தோம். ஆக்சுவலாக டான் படம் வந்து சிவகார்த்திகேயனோட டான் படம் வந்து ஒரு மொக்க படம். இந்த படம் வந்து அதையும் தாண்டி என்ன சொல்றதுன்னா, ஹரியர் வைக்கிறது கெத்து அப்படின்னு சொல்லி ஜாலியாக சுற்றிட்டு இருக்காம மூடிக்கிட்டு படிங்கடா, படித்து வெளியே போய் ஒரு ஜோலியை பார்த்து வாழ்க்கையில செட்டில் ஆகிற வழியை பாருங்கடா அப்படின்னு 2K and Gen Z கிட்ஸுக்கு முழுக்க முழுக்க ஒரு லெசன் எடுக்கக்கூடிய படமாக தான் இதை நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக பேரண்ட்ஸாக நீங்கள் இருந்தால் உங்கள் குழந்தைங்களோட போய் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த படம் family audience, Gen Z and 2K kids மூணு வகையான ஆடியன்ஸும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த படத்தினுடைய கதையின் ஆரம்பத்தில் கதாநாயகன் டி ராகவன் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு, கோல்டு மெடல் வாங்குறாரு. கோல்டு மெடல் வாங்கின கையோட போய் அவருடைய பள்ளியில் காதலிக்கக்கூடிய பொண்ணுக்கிட்ட போய் லவ் சொல்கிறாரு. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நீ ரொம்ப நல்ல பையன், உன்னை என்னாலெல்லாம் லவ் பண்ண முடியாது, ஆக்சுவலாக பொண்ணுங்களுக்கு பேட் பாய்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல கதாநாயகன் என்ன பண்ணுறாரு, ரொம்ப வெக்ஸ் ஆகி நான் வந்து காலேஜுக்கு போகும்போது இந்த பேரோட போகக்கூடாது, வேற பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்ல டி ராகவன் அப்படிங்கிற தன்னோட பேரை டிராகன் அப்படின்னு மாற்றிக்கிட்டு காலேஜில் போய் ஏகப்பட்ட அழிச்சாட்டையும் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 48 அரியர்ஸோட காலேஜை விட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது காலேஜில் ஒரு லவ் இருக்கும் இல்லையா, Anupama parameswaran, அவங்க தான் வந்து காலேஜில் அவருடைய லவராக இருக்காங்க. இப்போ அவங்களும் வெளியே வந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஒரு ஃபெயிலியர், உன்னை வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, காலேஜ் அப்படிங்கிறது வேற, ரியாலிட்டி லைஃப் அப்படிங்கிறது வேற, ரியாலிட்டி லைஃபுக்கு நீ சுத்தமாக ஒத்து வர மாட்ட, நான் 1,20,000 சம்பாதிக்கிற ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறேன், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் கழட்டி விட்டுட்டு போயிடுது. இதுக்கப்புறம் கதாநாயகன் ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகி என்ன பண்ணுறாருன்னா, நான் லைஃப்பில் சக்சீட் ஆகணும், அதுவும் சடனாக சக்சீட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையாக எடுத்துக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுவார், வழக்கமாக ஃபேக் சர்டிஃபிகேட்ஸு வந்தது போனதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு பெரிய ஜாப் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பளத்தில் போய் ஒரு இடத்துல சேர்றாரு. இதுக்கப்புறம் அவர் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் மயில் வாகனன் பிரின்சிபல் கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய மிஸ்கின் சும்மா கலக்கிட்டார் மனுஷன். சும்மா சொல்லக்கூடாது, அவர் என்னதான் மீடியாவுக்கு முன்னாடி ஜோக்கரா ஓட்டவாயா லோட லோடன்னு பேசி சர்ச்சைகளை மாட்டினாலும் நடிப்பு அப்படின்னு வரும்போது அவர் தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த மயில் வாகனம் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரமே அவர் வாழ்ந்திருக்காரு.
ஒரு ஸ்டூடெண்ட்டு டீச்சர் ரெண்டு பேருக்கு உண்டான பாண்டிங் எப்படி இருக்கும், ரெண்டு பேருக்கு உண்டான அந்த சலுப்பு சங்கடங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு வாத்தியார் என்றைக்குமே தரம் தாழ்ந்து போக விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டரை. அடுத்ததான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் யாரு அப்படின்னு கேட்டால் இந்த படத்தினுடைய திரைக்கதை தாங்க கதாநாயகன். படத்தினுடைய திரைக்கதை தான் இந்த படத்தை முழுக்க முழுக்க அந்த எவ்வளோ 2 மணி நேரம் ஓடினாலும் அந்த 2 மணி நேரம் உட்காந்து நம்ம பார்க்கறதுக்கு உண்டான முக்கிய முகாந்திரமாக இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். Pradeep Ranganathan ஐ பற்றி சொல்ல வேண்டியதே அவசியமே இல்லை. அந்த டிராகன் அப்படிங்கிற கேரக்டரை வந்து அவர் வந்து நடிக்கலை, அப்படியே வாழ்ந்துட்டாரு. என்னதான் இந்த படத்தில் இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயம் இடிக்குது அப்படின்னா 3 மாசத்துக்குள்ள கதாநாயகன் 48 அரியரை முடிக்கிற மாதிரி ஒரு காட்சி, 47 தான் முடிக்கிறாரு. அது கூட எந்த வகையில் சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்மளால் இந்த படத்தை பார்க்கும்போது கேட்க வைக்குது. அண்ட் then இந்த படம் வந்து பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய படமாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் காலேஜில் அரியர் வைக்கிறது கெத்துன்னு ஜாலியாக சுற்றிட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த உலகம் உங்களை எப்படி பார்க்கும், எந்த அளவுக்கு கேவலமாக உங்களை பார்க்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிகிரி முடித்தா ஓஹோன்னு வந்துடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. டிகிரியும் தாண்டி நமக்குள்ளே இருக்கிற திறமை தான் நம்மளை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவர் வந்து ஃபேக் டிகிரி கொடுத்து 1 லட்ச ரூபா சம்பளத்தில் ஜாயின் பண்ணாலும் அங்கே போய் இவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தன்னுடைய டேலண்டை ஸ்கில்ஸை வந்து அப்டேட் பண்ணி அவர் தன்னை வந்து சர்வை பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே சொல்லியிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகம்டான பட்டுக்கோட்டையருடைய பாடல் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வருது. என்னதான் நம்ம திருட்டுத்தனமாக போனாலும் ஒரு நாள் அந்த திருட்டுத்தனம் தெரியும் போது நமக்கு என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது அழகாகவே இந்த படத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. நடிப்பு பொறுத்த மட்டும் Anupama parameswaran 2 ரவுண்ட் வராங்க, பட்டாசா நடிச்சிட்டாங்க. அப்பாவா நடிச்சிருக்கக்கூடிய ஜார்ஜ் மரியம், அவங்களுக்கு அம்மாவா நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் நெஞ்ச நக்கி சீரியல் பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலுமே அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. அதே மாதிரி Pradeep Ranganathan ஓட நடிப்பும் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே அவருக்கு கூட வரக்கூடிய சகாக்களாக நடிச்சிருக்காங்க பற்றி அவங்களோட நடிப்பு இன்னும் பட்டாசாக இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து காலேஜ் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ரூமில் தங்கி அவங்ககிட்ட கடன் வாங்கி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து அதை சமாளிக்கிற அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு இருப்பார். அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் சரி இப்படி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, ஒழுங்காக படிக்கலைன்னா என்ன இப்படி தான் கேவலப்பட்டு தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் இந்த படத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. இசை பொறுத்த மட்டும் லியோன் ஜோம்ஸ் சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவலில் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. பெருசாக இல்லைனாலும் ஒரு 50% இந்த படத்தை வந்து அந்த இசை தூக்கி நிற்கிது அப்படின்னு சொல்லலாம். 2 பாடல்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அந்த கல்லூரியில் வரக்கூடிய ஒரு பாடலாகட்டும், அதே மாதிரி அந்த மாட்டிக்கினார் ஒருத்தர் காப்பாற்றணும் கருத்தர் அந்த சாங்ஸ் ஆகட்டும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. மொத்தத்தில் கதாநாயகன் இந்த படத்தில் 3 கட்டத்தை கடந்து வராரு. லாஸ்ட்டாக ஒரு கேமியோ ஒன்று கொண்டு வராங்க. அது நான் சொன்னால் நல்லா இருக்காது, நீங்கள் போய் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் then same time இந்த படத்தில் வந்து மிஸ்கின் தான் ஸ்டார்டிங்கில் இந்த ராகவன் யார், எப்படி ஃபெயிலியர் பண்ணி வெளியே போனான் அப்படிங்கிறது வந்து எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி இது ஒரு ஃப்ளாஷ்பேக் தான். அந்த ஃப்ளாஷ்பேக்கில் இன்னும் 2-3 ஃப்ளாஷ்பேக் வச்சு கொஞ்சம் கழுத்து அறுத்துட்டாங்க அப்படின்னு தான் நாம சொல்லியாகணும். இந்த படம் ஒட்டுமொத்தமாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி இருக்கிற 2K gen Z கிட்டுக்கு நங்குன்னு மண்டையில் குட்டி ஒக்காளி போய் ஒழுங்காக படித்து ஜோலியை பாருங்கள், காலேஜில் ஜாலியாக இருந்துட்டு வெளியே வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ரத்தன சுருக்கமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. என்ன படம் வந்து 2 மணி நேரம் ஓடினாலுமே ரொம்ப லென்த்தாக ஓடுற மாதிரியான சீக்வன்சஸ் எல்லாம் இருந்தது. எடிட்டிங்கு, கேமரா ஒர்க்கு, மியூசிக்குன்னு சொல்லி டெக்னிக்கலி ஓரளவுக்கு ரொம்ப நல்லா கிராண்டாகவே படம் இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். படம் எப்படி என்னவோ நம்ம கடைசி எட்ஜு வரைக்கும் படம் பார்க்கறதுக்கு உண்டான முகாந்திரத்தை முழுசாக உள்ள நுழைச்சி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலான படங்கள் நாம பார்க்கும்போது சலுப்பு திட்டுறோம், என்னடா வெங்காயம் படம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் நமக்கு வராமல் பெரும்பாலான லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் ஒரு சினிமாவாகவும் ஒரு லைஃப் லெசனாகவும் இது எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். ஃப்ரீயாக இருந்தால் பேரண்ட்ஸு குழந்தைங்களோட போங்க. அடல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு சின்ன சின்ன கிளாமரு 1-2 விஷயங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த டிராகன் தேராத படமாக தான் இருக்கும்னு நினச்சி நான் உள்ளே போனேன். ஓகே, ஓரளவுக்கு டீசென்ட் வாட்சபிள் மூவியாக இந்த வருஷத்தினுடைய முதல் படமாக இதை நாம் எடுத்துக்கலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.